Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Mul mul cotton sarees. நிறைய கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு ரீஸ்டாக் வந்திருக்கு. மல்மல்ல வந்து நம்மகிட்ட ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக கலம்காரி பேட்டர்னில், அப்புறம் இக்காட் பேட்டர்ன் எல்லாமே ஃபுல்லாக நியூ கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. ஒரு 5 பீசஸ் ஓப்பனிங் வீடியோவில் நம்ம பார்க்கலாம். இது பாருங்கள், full and full Kalamkari pattern தான். ஃபுல்லுமே உருவம் போட்டு நல்லா கலம்காரி டிசைனில் நல்லா பிளாக் வித்து டார்க் ரெட்டில் காம்பினேஷனில் உங்களுக்கு வந்திருக்கு. பல்லுவில் மட்டும் அந்த பாம்பாம் டிசைன் வந்து பல்லுவில் மட்டும் வந்திருக்கும். ரொம்ப ரொம்ப நீட்டாக இருக்கும். கிளாத் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ப்ளவுஸ் ரன்னிங் தான், வித்தவுட் ப்ளவுஸ் தான் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் வந்து ஜஸ்ட்டு 550 மட்டும்தான். 550 ரூபாயில் உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம் ஆல் ஓவர் இந்தியா. நிறைய பேர் மல்மல் வந்து ஹோல்சேல்லே உங்களுக்கு 650ல் தான் கொடுக்குறாங்க. பட் நம்ம கிட்ட ஹோல்சேலில் ஜஸ்ட்டு 550லேருந்தே மல்மல் sarees காமிச்சிட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு 550 தான். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறது எல்லாமே நிறைய ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கோம். எல்லாமே wholesale ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப நீட்டான கலெக்ஷன்ஸ் வந்து இது பாருங்கள். இந்த டிசைனில் வந்து ஃபுல்லுமே பல்லு டிசைன். இது இப்போ நீங்கள் பார்க்குறது பல்லு. இதில் ப்ளவுஸு செப்பரேட்டாக 1 மீட்டர் வந்து உள்ளே நம்ம சொருகிற இடத்துல வந்துடும். ப்ளவுஸ் இந்த மாதிரி டிசைன் தான் வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த பேட்டர்னில் வந்திருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா இது பிளாக் கிடையாது, டார்க் ப்ளூ கலர் உங்களுக்கு மிக்ஸ் பண்ண மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து நல்லா இந்த க்ரீன் ஷேட் பாருங்கள். சூப்பரான ஒரு க்ரீன் ஷேடில் ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ். நல்லா வந்து ஒரு லெமன் எல்லோ கலந்த மாதிரி ஒரு க்ரீனில் ரொம்ப நீட்டாக இருக்கும். இதில் ப்ளவுஸ் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. பல்லு டிசைன்ஸ் இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது பல்லு தான். சாரீ ஃபுல்லுமே சேமாக இதே டிசைன் தான் வந்திருக்கும். இது ப்ளவுஸு நல்லா அழகாக வந்து ஒயிட்டில் உங்களுக்கு லைன் போட்டு ரொம்ப நீட்டாக இருக்கும். எல்லாமே 1 மீட்டர் ப்ளவுஸ் வருது. ஜஸ்ட்டு 550ல் கொடுத்துட்ருக்கோம். இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் இன்னும் நிறைய நம்மகிட்ட கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்குது. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதேமாதிரி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ண முடியும். பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடு தான் வந்திருக்கும். ப்ளவுஸ் மட்டுமா வந்து உங்களுக்கு ஒயிட்டில் ஸ்ட்ரைப் கொடுத்த மாதிரி வந்திருக்கும். பல்லு இந்த டிசைனில் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ஒரே மாதிரி ஒரு 4-5 பீசஸ் வேணும்னாலும் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாந்தினி பேட்டர்னில் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இதில் வந்து கலர்ஸ் ஒவ்வொரு டிசைன்லையுமே வந்து 3-4 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அது நான் கேட்லாக்கு வீடியோ எண்டில் அட்டாச் பண்ணுவேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இந்த சாரியில் வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் செப்பரேட்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா டாப் பாட்டம் அந்த மாதிரி ஹாஃப் ஆஃப் அந்த மாதிரி டிசைனில் இருக்கும். இதோட கேட்லாகுமே இதில் பாருங்கள். நீங்கள் வீடியோ இதை பார்த்துட்டு இருக்கும்பொழுது இதில் உங்களுக்கு கேட்லாக் அட்டாச் பண்ணிடுவேன். இதில் மேலே வந்து நல்லா இந்த இக்காட்லேயும் பாட்டமில் வந்து பாந்தினி பேட்டர்ன் டார்க் ஷேட்லேயும் வந்துருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். வியா பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக மல்மல் அவ்வளோ கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்கோம். இதில் இருக்க கலர்ஸ் அவைலபிள் இருக்கிறது இந்த கேட்லாக்லேயே கீழே உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருப்பேன். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் சூப்பரான ஒரு ரெட்டு, நல்ல ரெட்டு உங்களுக்கு. இது வந்து பல்லு, இந்த செக்குடு போட்டது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பல்லு பேட்டர்னில் வந்துருக்கும். முந்தியில் இந்த மாதிரி டிசைன் இருக்கும். ப்ளவுஸ் சூப்பராக பாருங்கள், உங்களுக்கு நல்ல ஒயிட்டில் பிளாக் டிசைன் போட்டு வந்திருக்கும். கான்ட்ராஸ்ட்டாக அப்படியே வியர் பண்ணும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்து உங்களுக்கு லீஃப் போட்ட மாதிரி வந்திருக்கும். இது வந்து ப்ளவுஸு, பல்லு. இது வந்து பாடி ஃபுல்லுமே இங்கே பாருங்கள், அந்த லீஃப் போட்டு ப்ளீட்டில் எல்லாமே லீஃப் போட்ட மாதிரி வந்துடும். பாடியில் வந்து ரெட் கலரில் வந்துடும். இதோட கேட்லாகும் நான் இதில் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். எப்படி கேட்லாகில் இருக்கோ அதே மாதிரி தான் சாரீ இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். குவாலிட்டி வைஸ் சூப்பராக இருக்கும். 550, 600, 650 3 கேட்டகரியில் உங்களுக்கு மல்மல் கிடைக்கும். நான் இன்றைக்கி போட்டிருக்க வீடியோவில் இருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ஜஸ்ட்டு 550ல் all over India free shipping பண்ணுறது மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி இப்போ பார்க்குறது மட்டும் இல்லாமல் நிறைய கேட்லாகும் இருக்குது, அட்டாச் பண்ணியிருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா இது ஒரு நியூ டிசைன்ஸ் தான். இதுலேயுமே இக்காட் பேட்டர்ன் போட்ட மாதிரி உங்களுக்கு ரொம்ப கொஞ்சம் டிசைன்ஸ் நல்லா வந்திருக்கும். பல்லு ஃபுல்லுமே வந்து ப்ளூ ரெட்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு ஆர்ட் டிசைன் போட்ட மாதிரி வந்திருக்கும். எதுவுமே உருவம் கிடையாது, ஃப்ளவர் டிசைன்ஸ் தான் இது. பல்லு டிசைன் முந்தி இந்த மாதிரி பேட்டர்னில் வந்திருக்கும். இந்த முந்தியில் இருக்கிற டிசைன் தான் வந்து கீழே வந்திருக்கும். அதே மாதிரி ப்ளவுஸ் பற்றி பார்த்தீங்கன்னா இந்த செக்குடு இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும் பாருங்கள். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். டிஃப்ரெண்ட்டான ப்ளவுஸ் காமன். இது ப்ளவுஸு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த டிசைன் வந்துமே ஃபுல்லுமே நம்ம சாரீ வியர் பண்ணும்பொழுது பாட்டமில் அழகாக இந்த மாதிரி இந்த ஃப்ளார் இங்கே பாருங்கள், இந்த பாட்டமில் மட்டும்தான் அந்த ஃப்ளார் வரும். மேலே வந்து இந்த மாதிரி ப்ளைனாக வந்திருக்கும். கொஞ்சம் யூனிக் கலெக்ஷன் ரொம்ப இருக்கும். அந்த வியர் பண்ணும்பொழுது பார்க்கவே லுக் வைஸ் ரொம்ப ப்ரிட்டியாக இருக்கும். நீட்டான கலெக்ஷன்ஸ் நிறைய போட்டிருக்கேன், பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். சம்மருக்கு நிறைய பேர் மல்மல் தான் கேட்டிருக்கீங்க, அதனால தான் இந்த வீடியோ போட்டிருக்கோம். ஒரு 5 பீசஸ் உங்களுக்கு ஓப்பனிங் வீடியோ போட்டிருக்கேன். கேட்லாக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு ஹாஃப் அண்ட் ஹாஃப் பேட்டர்னில் தான் வரும். இது இல்லாமல் இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இது 550 இல்லாமல் இதெல்லாம் வந்து 600, 650 எல்லா ரேட்டில் இருக்கிறதும் நான் இப்போ அட்டாச் பண்ணுறேன் உங்களுக்கு. இது எல்லாமே உங்களுக்கு அபோவ் 550 அந்த ரேட்டில் இருக்க பீசஸ்மே இதில் மிக்ஸ் ஆகிருக்கு. அதனால் நீங்கள் இந்த ஸ்க்ரீனில் பார்க்குறதுல எது பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதில் இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸ்டாக் அவைலபிள் இருந்தால் உடனே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். அப்படி இல்லைன்னா ரீஸ்டாக் வந்து தான் டிஸ்பேச் பண்ண முடியும். ஏன்னா ஆர்டர் ரொம்ப ஃபாஸ்ட்டாக புக் ஆகிட்டே இருக்குது. வர பீசஸ் எல்லாமே சம்மருங்கிறதால பல்காக உங்களுக்கு ஆர்டர் எடுத்துடுறாங்க. உங்களுக்கு சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் wholesale ப்ரைஸ்லேயே கிடைக்கும். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள், நீங்கள் கால் பண்ண வேணாம். கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். பார்த்துட்டு நீங்கள் அதே மாதிரி online பேமெண்ட் மட்டும்தான் நம்மகிட்ட, கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. அமௌண்ட் பே பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து மெசேஜ் பண்ணிட்டீங்கன்னா நான் கண்டிப்பாக உங்களோட கிளியர் அட்ரஸ் அனுப்பிவிட்ருங்க, கொரியர் பண்ணிவிடுவோம். அட்ரஸ் வித் பின்கோடு ஃபோன் நம்பரும் அனுப்பி விட்ருங்க. அதே மாதிரி ரீசெல்லராக இருந்தீங்கன்னா இதில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். உங்களோட கஸ்டமருக்கு டைரெக்டாக நாங்கள் டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். உங்களோட ஃப்ரம் அட்ரஸ் போட்டு டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். ஸோ மறக்காமல் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது மட்டும் கிடையாது, இன்னும் நம்மகிட்ட நிறைய linen லாம் வந்து wholesale ப்ரைஸில் new design soft linen silk எல்லாமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. நம்மளோட வீடியோவில் நிறைய போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். மல்மல் காட்டனே வந்து நம்ம ஒரு 10-20 வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லாமே கேட்லாகில் பார்த்துட்டு அதில் எல்லாமே அவைலபிள் இருக்கிற பீசஸ் நீங்கள் உடனே ஆர்டர் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு கலெக்ஷனில் பார்க்கலாம். Thank you.